ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம மான் போடலாம். அதுக்கு இந்த நான் ஒரு ஆரஞ்சு கலரும் அந்த டார்க் வயலட்டும் எடுத்திருக்கேன். இது ரெண்டும் வந்து ஃபோர் எம்எம் பீட்ஸு. அப்புறம் ஒயர் வந்து ஒரு மூணு அடி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆறு மணி ரவுண்டு ஆறு மணி ரவுண்டு ஆரஞ்சு கலர் வந்து ஃபஸ்ட்டு ஆறு மணி ரவுண்டு. பாருங்கள், ஒயர் ஈக்குவலாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆறு மணி ரவுண்டு, இந்த ஆறு மணி ரவுண்டு இது அஞ்சு லைன் போட்டு போகிறோம். அப்புறம் இப்போ ஏற்கனவே ஒரு மணி இருக்குது, அதனால் இப்போ வந்து இதில் ரெண்டு, அதில் ரெண்டு, மூணாவது மணி எதுலையாச்சும் ஒன்று கோத்துல அதில் தான் ரெண்டு மணியை ரெண்டு ஒயரை இன்டர்செப்ட் கட் பண்ணி போக்கணும். இதில் ரெண்டு, அதில் ரெண்டு, நடையில் ஒரு மணி கோக்கணும். ஒன்றுத்தில் மூணு கோர்த்துட்டோம், ஒன்று இந்த ஒயரை விடணும். இது ஒரு ஆறு மணி. இது இது மாதிரி நம்ம ஆறு லைன் கோத்துக்கலாம். இப்போ இந்த இந்த இதில் ஒயர் இப்படி நம்ம கோத்துட்டு வந்திருக்கோம். இப்போ பக்கத்தில் ஒரு ஆரஞ்சு மணியில் விடணும் ஒயரை. பக்கத்தில் ஒரு ஆரஞ்சு மணியில் விட்டு ரெண்டு மணியில் ஒயர் இருக்குது. இப்போ ஒரு வயலட்டு, மூணு ஆரஞ்சு கோக்கணும். இதுவும் எல்லாமே ஆரஞ்சு ஆறு மணி பூ தான். ஒரு வயலட்டு, மூணு ஆரஞ்சு கோக்கணும்.
இந்த பாருங்க, இந்த மாதிரி வரணும். அப்புறம் இது வரைக்கும் நம்ம ஆறு மணி கொடுத்துட்டு வரேன். இது வரைக்கும் இது வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணு நாலு இது வரைக்கும் நம்ம அதே வந்து ரெண்டு ரெண்டு மணியில் விட்டு ஆறு மணி பூ கோத்துட்டு வரலாம். ரெண்டு மணியில் விட்டு மூணு மணி கோக்கணும். பாருங்க, இந்த ஒயரை வந்து இந்த லைன் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து இந்த ஒயரை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அஞ்சு. இப்போ இந்த ஒயரை இங்கே எடுத்துகிட்டு வந்துடணும். இது அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இப்போ இந்த லைனுக்கு இதே மாதிரி இங்கே இது வந்து மிடில் லைன், இதே மாதிரி இங்கே கோக்க போகிறோம். அதுக்கு இந்த ஒயரை இங்கே கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி விட்டுட்டு நான் கொண்டு வரேன். இந்த ஒயரை இதில் விட்டுட்டு இப்படி எடுத்துகிட்டு வரணும். ரெண்டு ஒயரும் இந்த இடத்துல ஆறு மணி ரவுண்டுக்கு வரணும். பாருங்க, இப்போ வந்து இந்த ரெண்டு மணியில் இங்கே எடுத்துட்டு வந்தாச்சு ஒயரு. இப்போ இது இது வரைக்கும் நம்ம இதே மாதிரி இங்கே வயலட்டு கோக்கணும் கடைசி லைனில் மட்டும். பாருங்க, இதே மாதிரியே இங்கேயும் வரணும். இப்போது ஒரு டார்க் ப்ரௌனும் ரெண்டு ஆரஞ்சும் கோக்கணும். பாருங்க, இந்த மாதிரி வரும். இந்த சைடும் இந்த சைடும் இப்போ ரெண்டு ஆரஞ்சும் ஒரு இதுவும் கோத்துருக்கேன். இப்போ நம்ம இதில் என்ன பண்ணோம், இந்த இதில் விட்டுட்டு இந்த ஒரு மணியில் விட்டுட்டு இந்த மாதிரி வரும். இப்போ பக்கத்தில் ஒரு மணியில் விடுறேன். இதில் வந்து ரெண்டு மணியில் வந்து இதில் மட்டும் அஞ்சு மணி ரவுண்டு கோக்குறோம். மணி வந்து ரெண்டு ஒயரில் இருக்குது, மூணு மணி கொத்தா போதும் இதில். இப்போது ரெண்டு மணியில் விட்டுட்டு அதே மாதிரி இங்கே கொத்த மாதிரியே ஆறு மணி ரவுண்டு இங்கேயும் வரும். ஒன்று, இதில் மூணு மணி கோக்கணும்.
பாருங்க, இப்படி இருக்கும். இந்த சைடு ஆறு மணி, இந்த சைடு ஆறு மணி, இதில் வந்து அஞ்சு மணி, இந்த மாதிரி இருக்கும். பாருங்க, இப்போ இந்த லைன் வந்து ஃபுல்லாக ஃபஸ்ட்டு லைன் மட்டும் ஒரு மணியில் விட்டுட்டு அஞ்சு மணி ரவுண்டு, மிச்சம்லாம் ஆறு மணி ரவுண்டு. பக்கத்தில் ஒரு மணியில் விடுறேன். இப்போ இந்த ஒயரில் மூணு மணி கோக்கணும். அஞ்சு மணி ரவுண்டு முதல்ல மட்டும் அஞ்சு மணி ரவுண்டு கோத்துக்கணும். பாருங்க, இந்த மாதிரி வரும். இது வரைக்கும் இது வரைக்கும் அஞ்சு ம ஆறு மணி. கடைசியில் வரும்போது நான் சொல்கிறேன் அது ஆறு, அது வந்து அஞ்சு மணி. இது வரைக்கும் ஆறு மணி, கடைசி ரவுண்டு மட்டும் அஞ்சு மணி ரவுண்டு. பாருங்க, இந்த கடைசி மணி இடும்போது இங்கே வந்து அஞ்சு மணி ரவுண்டு கோக்குறோம். இங்கே அஞ்சு மணி கோத்த மாதிரி இந்த இடத்துல முனையில் அஞ்சு மணி ரவுண்டு கோக்கும். இப்போ மூணு மணி, இப்போ ஏற்கனவே ரெண்டு மணி ஒயரில் இருக்குது, மூணு மணி கோத்தா போதும். இந்த மாதிரி வரும். இப்போ பக்கத்தில் ஒரு மணியில் இந்த ரெண்டு மணியில் விட்டுட்டு ஆறு மணி ரவுண்டு கோக்கணும். இப்போது இப்போ பக்கத்தில் இது அப்படியே ரெண்டு மணியில் விட்டுட்டு, ரொம்ப ஈஸி தான் இது பண்ணுறது. பாருங்க, இப்போ ரெண்டு மணியில் விட்டுட்டு இப்போ இங்கே மூணு மணி, இப்போ ஆறு மணி ரவுண்டு கோக்குறோம். இப்போ ஆறு மணி ஆயிடுச்சு. ஆறு மணி ரவுண்டு கோத்தாச்சு. இப்போ பக்கத்தில் வந்து இப்போ இங்கே இருக்கிற மாதிரியே இங்கே அஞ்சு மணி ரவுண்டு ரெண்டு மணியில் விட்டது. இப்போது ரெண்டு மணியில் விட்டுக்கு இதில் வந்து அஞ்சு மணி ரவுண்டு மூணு மணி கோக்கணும். பாருங்க, இப்போ வந்து இங்கே அஞ்சு மணி கோத்தாச்சு. இங்கே இருக்கிற மாதிரியே இப்போ இது ரெண்டுத்தையும் விட்டு ஆறு மணி ரவுண்டு கோக்கணும். ஒன்று. இப்போ நம்ம மானுக்கு உடம்பு பகுதி கோத்துட்டு வரோம். இப்போ வந்து இதில் மூணு மணி ஆரஞ்சு மணிக்கு இங்கே ஆறு மணி மாதிரி இங்கே ஆறு மணி ரவுண்டு.
பாருங்க, இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்தாச்சு. இப்போ பாருங்க, இந்த மாதிரி டேர்னிங்கில் இருக்கும். இந்த ஆறு மணியில் இந்த மாதிரி வளைஞ்சி வரும். இப்போ நம்ம இந்த சைடு ஃபுல்லாக வந்து ஆரஞ்சில் அப்படியே ஆறு மணி ரவுண்டாக ரெண்டு ரெண்டு மணியில் விட்டு கோத்துட்டு வரணும். பாருங்கள், இதே மாதிரி ரெண்டு ரெண்டு மணியில் விட்டுட்டு ஆறு மணி பூ. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இப்போ நம்ம நெக்ஸ்ட் இந்த ரவுண்டை முடிச்சிட்டோம். நம்ம இந்த மாதிரி வரும் இந்த வளைவா. இப்போ நம்ம அடுத்த இதுக்கு லைனுக்கு வந்து இங்கே பாருங்கள், இப்போ நான் ஒரு மணியில் கோத்துருக்கேன். இதே ஆறு மணி ரவுண்டு தான், ஒரு மணியில் கோத்துருக்கேன். இந்த க பகுதி கழுத்து பகுதி சொல்லுவோம். அதுக்கு வந்து இப்போ நாலு மணி இந்த டார்க் வயலட்டு கோக்க போகிறேன். ஒரு மணியில் விட்டுருக்கோம், ஆறு மணி ரவுண்டு தான். அதனால் இப்போ ஒரு மணி இப்போ ஒரு மணியில் விட்டுருக்கேன். இதுதான் முடிச்சும் போது இது பக்கத்தில் ஒரு மணியில் விட்டுருக்கேன். நம்ம ஆறு மணி ரவுண்டுக்கு ரெண்டு மணி ஒயரில் இருக்குது, நாலு மணி கோக்கணும். மூணு மணி ரவுண்டு கோட்டிருக்கேன். இப்போ வந்து இது மாதிரி இது மாதிரி வரும். இப்போ நம்ம இது ஃபுல்லாக இதே மாதிரி இது வரைக்கும் நம்ம ஆரஞ்சு இந்த இது வரைக்கும் கோத்துட்டு இந்த இடத்துல நம்ம இந்த கலருக்கு ஆரஞ்சு கலர் கோக்கலாம். இந்த கலர் வரைக்கும் நம்ம வைலட்டு, அதுக்கப்புறம்லேருந்து ஆரஞ்சு கோத்துட்டு இதை ஃபினிஷ் பண்ணிட்டு இந்த லைன் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த லைனை நான் காமிக்கிறேன். இப்போ இந்த சைடு வரும்போது ஃபுல்லாக ஆரஞ்சு தான், இந்த சைடு மட்டும் மட்டும்தான் வைலட்டு. பார்த்துக்கோங்க, இங்கே நம்ம எப்படி பண்ணியிருக்கோமோ இந்த இடம் நம்ம எப்படி பண்ணியிருக்கோமோ அதே தான் இங்கே வரும்.
பாருங்க, இந்த லைன் நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு மூணாவது லைன் மூணாவது லைன் வந்துட்டோம். மூணாவது லைன் ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் இது வந்து மூணு, அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலாவது லைனு, இது வந்து அஞ்சு வரும். இப்போ நம்ம இந்த லைனுக்கு வரோம். இது ஃபுல்லாக ஆறு மணி போதான். இந்த சைடு வரும்போது நம்ம இது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாம் நம்பர். அஞ்சாம் நம்பர் வரும்போது மட்டும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேர்னிங்கில் இந்த கவனமாக பார்த்துங்க. ஒன்று ரெண்டு மூணு மணியில் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஏழு மணி ஏழு மணிக்கு கோ ஏழு மணி ரவுண்டு கோக்கணும். மூணு மணி இருக்குது. இப்போ நாலு மணி இந்த ஒயரில் கோக்கணும். இந்த இடத்துல மட்டும்தான். இந்த இடத்துல வந்து ஆறு தான். இந்த டேர்னிங்கில் நம்ம ஏழு கோக்கணும். ஏன்னா இப்போ குறுகி வரப்போகுது. அதனால மூணு மணி உள்ளே இருக்குது. இப்போ இந்த ஒயரில் மூணு வந்து இந்த டார்க் வைலட்டும் ஒன்று வந்து ஆரஞ்சும் கோக்க போகிறேன். ஏழு மணி ரவுண்டுக்கு நாலு மணி கோக்கணும். அதில் மூணு வைலட்டும் வைலட்டு ஒரு ஆரஞ்சு. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஏழு மணி ரவுண்டு வரும். நாலு நாலு மூணு ஏழு. இப்போ அடுத்தது ரவுண்டு ரெண்டு மணியில் விட்டுட்டு அடுத்ததெல்லாம் ஆறு மணி ரவுண்டு மட்டும் கோக்கணும். அடுத்தது ஒன்று ரெண்டு மூணு மூணு ஆறு மணி ரவுண்டு கோக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மூணு மணி மூணு வந்து ஆறு லைன் போட்டோம். இப்போ வந்து ரெண்டு மணியில் விட்டு ஆறு போட்டோம். இப்போ வந்து என்ன பண்ணுறோம், ஒன்று ரெண்டு மூணு மணியில் ஒயரை விட்டுருக்கேன். எப்பவுமே இதில் ரெண்டு மணியில் ஒயரை ஒன்றும் ஒன்று ரெண்டு மூணுக்கு அப்புறமா மூணு மணியில் ஒயரை விட்டுட்டு ரெண்டு மணி கோக்கணும். ஆறு மணி ரவுண்டு தான். ஆனால் ஒயர் விடும் போது மட்டும் ஒன் டூ த்ரீ இந்த ஒயரை விட்டுட்டு இப்போ ரெண்டு மணி கோக்கணும். அதுதான் வித்தியாசம். இப்போது ரெண்டு மணி தான் கோக்குறேன்.
நான் எப்படி போட்டிருக்கேனோ அதே மாதிரி போடுங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். இப்போது மூணு மணியில் ஒயரை விட்டுட்டு ரெண்டு மணி கோக்குறேன். மொத்தம் நாலு மணியில் ஒயர் இருக்குது. அடுத்தது ஒன்று ரெண்டு மூணு மணியில் ஒயரை விட்டு ரெண்டு மணி கோக்கணும். ஒன்று,
பாருங்கள், இது வரைக்கும் நம்ம இப்போ கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இந்த ஃபேஸ், இந்த சைடு கழுத்து சைடும் அப்புறம் அந்த மானுக்கு இந்த கொம்பெல்லாம் போடலாம். இது வரைக்கும் முடிச்சிருக்கேன். இது வரைக்கும் நான் ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் எப்படி போட்டேன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு வந்து ஆறு மணி ரவுண்டு போட்டுக்கணும். இதில் வந்து இப்போ ஏழாவது ரவுண்டுக்கு ஒன்று ஒரு மணி ஒரு ஆரஞ்சு மணியும் மூணு டார்க் வைலட்டும் இந்த சைடு கோக்கிறதுக்கு அஞ்சு மணி கோக்கணும். அதில் வந்து ஒரு ஆரஞ்சு மணி ஒரு ஆரஞ்சு மூணு டார்க் வைலட்டு ஒரு ஆரஞ்சு கோத்துட்டு இந்த சைடு அப்படியே கொண்டு வரணும், ஒன்று குறைச்சி. அது மாதிரி இது மாதிரி பண்ணிக்கிட்டே வரணும். இந்த மாதிரி ரவுண்டு அப்படி வரும்போது இந்த இடத்துல வந்து அஞ்சு மணி ரவுண்டு நல்லா பார்த்துக்குங்க. இங்கே வந்து அப்படியே கொண்டு வந்த கலரை மாறணும். நெக்ஸ்ட்டு ரவுண்டில் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு இந்த கார்னரில் அஞ்சு மணி ரவுண்டு, மிச்சதெல்லாம் ஆறு மணி ரவுண்டு. இந்த அதே மாதிரி இந்த கார்னரில் அஞ்சு மணி ரவுண்டு. இதை பாருங்கள், இந்த கார்னரில் அஞ்சு மணி ரவுண்டு, ரெண்டாவது செகண்ட் லைன் இந்த கார்னரில் அஞ்சு மணி ரவுண்டு. அடுத்தது மூணாவது ரவுண்டு நம்ம என்ன பண்ணுறோம், மூணாவது ரவுண்டு ஃபுல்லாக வந்து ஆறு மணி ரவுண்டு தான். மூணாவது ரவுண்டுக்கு ஒரு அஞ்சு மணி ரவுண்டுமே கிடையாது. அடுத்தது நாலாவது ரவுண்டு வரும்போது திருப்பி அதே மாதிரி இந்த கார்னரில் பார்த்துக்குங்க, இந்த கார்னரில் அஞ்சு மணி ரவுண்டு, இந்த டேர்னிங்கில் இது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு மணி ரவுண்டுக்கு அடிச்சுட்டு இந்த இடத்துல இந்த வைலட் ரவுண்டு ஒன்று ஆரஞ்சு ஆரஞ்சு மணி ரவுண்டுக்கு அடுத்தது இந்த இடத்துல கரெக்டாக பார்த்துக்குங்க. ஒரு அஞ்சு மணி ஆறு மணி அஞ்சு மணி ஆறு மணி ரவுண்டு, அப்புறம் அஞ்சு மணி ஒன்று, இது ஒரு அஞ்சு மணி ஆறு மணி ஆல்டர்னேட்டிவாக ஒன்று ரெண்டு மூணு ஆல்டர்னேட்டிவாக மூணு அஞ்சு மணி ரவுண்டு அப்படியே வந்துட்டு இந்த சைடு எல்லாம் கழுத்து பகுதி எல்லாம் இதெல்லாம் ஆறு மணி.
இந்த இடத்துல எதுவுமே அஞ்சு மணி கிடையாது. ஃபஸ்ட்டு ரவுண்டு மட்டும்தான் அஞ்சு மணி, மிச்ச இடத்துல எல்லாமே ஆறு மணி ரவுண்டு தான். அப்புறம் இந்த ஆறு மணி ரவுண்டு எல்லாத்தையும் நம்ம இதில் மூடிக்கணும். மேலே வந்து இதெல்லாம் அப்படியே ஆறு மணி ரவுண்டாக வந்து ஒன்று ஒரு ஆல்டர்னேட்டிவாக ஆறு மணி ரவுண்டு வச்சு வச்சு மூணு மூணு மணியில் விட்டுட்டு கோர்த்துக்கணும். இந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஏழு மணி ரவுண்டு வரும். இங்கே பாருங்கள், இந்த மணி மட்டும் இந்த மேல் பாகம் பார்த்தீங்களா வருது பார்த்தீங்களா, இதில் மட்டும் ஏழு மணி, அப்புறமா ஆறு மணி ரவுண்ட். இந்த சைடும் ஏழு மணி ரவுண்டு, இந்த சைடு அப்படியே கோத்துட்டு இது வரைக்கும் முடிச்சிருக்கோம். மேல் பாகம் வந்து ஒரு ஏழு மணி ரவுண்டு, ஏழு மூணு ஏழு மணி ரவுண்டு, பின்னாடி வந்து ஆறு மணி ரவுண்டு. ஏன்னா மேலே வந்து வர தொட்டு குறுகி வர தொட்டு, அவ்வளோதான். ஒன்று ரெண்டு மூணு, நாலாவதுல வந்து மட்டும்தான் ஒரு ஏழு மணி ரவுண்டு, ஒரு ஏழு மணி ரவுண்டு. ஒன்று ரெண்டு மூணு நாலு, இதெல்லாம் வந்து இது வரைக்கும் வந்து நம்ம ஆறு மணி ரவுண்டு. அதுக்கப்புறம் ஒரு மூணு ஏழு மணி ரவுண்டு. இது வரைக்கும் முடிச்சிருக்கோம். பண்ணி நம்ம அடுத்தது மேலே நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ரொம்ப ஈஸி தான் இது. நீங்கள் இதை பார்த்தே போடலாம். இது பாருங்கள், இதை பார்த்து நீங்கள் வந்து நான் அதை காமிக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் போடலாம். இந்த இடத்துல மட்டும் ஏழு மணி, இது ஆறு மணி கிடையாது, பார்த்துக்குங்க நல்லா. இது ஜாயின் பண்ணும்போது நம்ம இங்கே ஏழு மணி, இங்கே ஏழு மணி, நடுப்புற மூணு மணி விட்டுட்டு ஏழு மணி ரவுண்டாக ஜாயின் பண்ணுவோம். ஒன்று ரெண்டு மூணு, மூணு ஏழு மணி ரவுண்டு. இப்போ நம்ம அடுத்த மேலது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ வாங்க நம்ம வந்து மானுக்கு கால் போடலாம். ஃபஸ்ட்டு ஆறு மணி கொத்துக்கணும். ரெண்டு மூணு பாருங்க, ஆறு மணி கொத்தாச்சு. இப்போ பக்கத்தில் ஒரு மணியில் விடணும். பக்கத்தில் ஒரு மணி கோத்து இப்போ வந்து இதில் ரெண்டு மணி இருக்குது. இப்போ இதில் மூணு மணி கோக்கணும்.
மூணு மணி கோத்தாச்சு. பாருங்க, இது மாதிரி வரும் அஞ்சு மணி ரவுண்டு. இப்போ பக்கத்தில் ரெண்டு மணியில் விட்டுட்டு ரெண்டு மணி போக்கணும். அஞ்சு மணி ரவுண்டு. ஒன்று ரெண்டு மணியில் விடுறேன். இப்போ இதில் வந்து மூணு மணியில் இருக்குது. இப்போ ரெண்டு மணி கோக்கணும். அஞ்சு மணி ரவுண்டு. இப்போ ஒன்று ரெண்டு மூணு மணியில் விட்டுட்டு ஒரு மணி கோக்கணும். கடைசி அஞ்சு மணி ரவுண்டு ஒன்று ரெண்டு மூணு மணியில் விட்டுட்டு ஒரு மணி கோக்கணும். ஒன்று ரெண்டு மூணு மணியில் விட்டுட்டு நாலு மணி இருக்குது. ஒரு மணி கோத்தா போதும். நாலு மணி இருக்குது பாருங்கள். இப்போ ஒரு மணி கோக்கணும். மூணு அஞ்சு மணி ரவுண்டு கோக்கணும். ஃபஸ்ட்டு ஆறு மணி, அதுக்கப்புறம் மூணு அஞ்சு மணி கோக்கணும். இப்போ ஒரு மணி கோக்குறேன். பாருங்க, இந்த மாதிரி வரும். ஃபஸ்ட்டு ஆறு மணி, அதுக்கப்புறம் மூணு அஞ்சு மணி ரவுண்டு. ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு மணி ரவுண்டு கோத்தாச்சு. இப்போ கடைசியில் இந்த மூணு மணி மணி இருக்கணும். இப்போது நாலு மணி பூ, மூணு நாலு மணி பூ கோக்கணும். இப்போது ஒரு மணி இருக்குது. இப்போ மூணு மணி கோக்கணும். ஒன்று ரெண்டு மூணு, மூணு மணி கோத்தாச்சு. இங்கே பாருங்க, இப்போ மூணு மணியில் பக்கத்தில் ஒரு மணியில் விடுறேன் ஒயரை. கொத்து ரெண்டு மணி கோக்கணும். ஏன்னா ஒன்று ரெண்டு மணி ஏற்கனவே மணி ஒயரில் இருக்குது. இந்த ரெண்டு மணி கோக்கணும்.
பாருங்க, இப்போ வந்து ஒன்று ரெண்டு ரெண்டு மணியில் ஒயரிட்டு ஒரு மணி கோக்கணும். இது ஒரு மணி, பக்கத்தில் ஒரு மணி கோத்துட்டு ஒரு மணி கோக்கணும். நாலு மணி ரவுண்டுக்கு பாருங்க. இப்போ இந்த நாலு மணி பூ வந்து இன்னும் வந்து ரெண்டு கோக்கணும். இது மாதிரி மூ மூணு கோக்கணும். இப்போ ஒன்று கோத்தாச்சு, இன்னும் ரெண்டு கோக்கணும். நாலு மணி கோத்துட்டு அதே அப்புறம் அஞ்சு மணி கோத்துட்டா ஒரு கால் முடிஞ்சிடும். இப்போது இது மாதிரி ரெண்டு நாலு மணி பூ ரெண்டு கோத்துட்டு காமிக்கிறேன் பாருங்க. நாலு மணி பூ ஒன்று ரெண்டு மூணு பண்ணியாச்சு. இப்போது இதே மாதிரி அஞ்சு மணி பூ ஒன்று பண்ணணும். அஞ்சு மணிக்கு ஏற்கனவே ஒரு மணி ஒயரில் இருக்குது. நாலு மணி கோக்கணும் கோக்கணும். பாருங்க, இது வந்து ஒரு அஞ்சு மணி இங்கே இங்கே ஃபஸ்ட்டு நம்ம அஞ்சு மணி கோத்தோம், அதே மாதிரி தான் லாஸ்ட்டாக அஞ்சு மணி கோக்கணும். இடையில மூணு நாலு மணி பூ மூணு ரோ. இப்போ பக்கத்தில் ஒரு மணியில் விடுறேன். விட்டு ரெண்டு மணி இருக்குது. இப்போ வந்து மூணு மணி கோக்கணும். இப்போது இதில் ஒரு மணி கோத்துட்டு பாருங்க, கடைசி ரவுண்டு. இதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு மணியில் ஒயர் இருக்குது. ரெண்டு மணி கொத்தா போதும். ஒன்று ரெண்டு ரெண்டு மணி கொத்தாச்சு. பாருங்க, அஞ்சு மணி ரவுண்டு. ஃபஸ்ட்டு இது எப்படி கொத்தோம்? ஃபஸ்ட்டு ஆறு மணி கொத்துக்கணும். அப்புறமா மூணு அஞ்சு மணி ரவுண்டு, அப்புறமா நாலு மணி மூணு ரோ, அதுக்கப்புறம் மேலே அஞ்சு மணி ரவுண்டு, கடைசியில் ஆறு மணியில் வந்து நிற்கும். இதே மாதிரி ரெண்டு சைடும் ஆறு மணியில் வரணும். இந்த மாதிரி நம்ம நாலு போட்டு வச்சுக்கலாம் கால். பாருங்க, இந்த மாதிரி நான் நாலு போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு நாலு காலுக்கு மா மானுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு போட்டிருக்கேன். இது எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் நான். நாலு கால் இதே மாதிரி போட்டு வச்சுங்க. இது நம்ம எப்படி இப்போ ஜாயின் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன்.